Hi friends, welcome to Nisha samayal. இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பும் நெத்திலி மீன் வறுவலும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வறுக்கிற மீனை முதல்லையே நம்ம வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் நைஸாக கட் பண்ணி சேர்த்து கிளறி ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்துட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கரைச்சிட்டு திப்பிகள்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் புளியை ரெண்டு தடவையாக தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. மெஷர் பண்ணி பார்த்தா நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து புளி தண்ணியோட நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. தக்காளி தோல் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மசித்த தோலெல்லாம் புழிஞ்சிட்டு அதை அப்படியே நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தக்காளியுடைய தோலை மட்டும் நம்ம திப்பி எடுத்துட்டு அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாலு பச்சை மிளகாவையும் கிள்ளி போட்டு அரை மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த குழம்போடு சேர்த்து எல்லாத்தையும் கிளறி கொடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கூட்டி வச்சுட்டோம். இப்போ மீன் குழம்பு தாளிக்கிற மாதிரி ஒரு சட்டி எடுத்துட்டு அதில் அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நான் வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி தோலையும் சேர்த்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வாசனை நல்லா சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் நான் மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறேன். வெங்காயம் சேர்த்ததுலேருந்து அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு நீங்கள் வதக்கி கொடுங்க. இல்லைன்னா மிளகாய்த்தூள் போட்டோன்னே டக்குன்னு தீஞ்சிரும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்ப இதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி புளி கரைக்கும் போதே தக்காளியோடு சேர்த்து உப்பு போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனையும் இதோடு சேர்த்துட்டு இப்போ இதுக்கு நான் ஒரு இருபது நெத்திலி மீன் மாதிரி நான் சேர்த்துருக்கேன். மீன் எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா போடுறோமோ அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை கிளறி கொடுத்துட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். அந்த மசாலாவுடைய வாடை எல்லாமே போகணும். இப்போ நம்ம மீன் வறுக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெயை மீன் வறுக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்குவோம். ஒரு தடவை தேங்காய் எண்ணெயில் மீன் வறுத்து பாருங்கள், நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் மீன் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ தான் கொதிச்சு வருது. மீனெல்லாம் உடஞ்சிராத அளவுக்கு ஒரு கலர் கலரி கொடுத்துக்குவோம். இப்போ மீன் குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் மீதி இருக்கிற மீனையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீனையும் ஓரளவு வறுத்து எடுத்துட்டேன். மீன் குழம்பும் ரொம்ப சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி மீன் வறுவல் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மீன் குழம்பை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனேக்கு உடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.